ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கோழி நிறையா இருந்துச்சு. இந்த வெயில் காலத்தினால வெள்ளை கழிச்சல் நோய் வந்து நிறைய வந்து இறந்துட்டாங்க. அதுதான் பிரச்சனைன்னு பார்த்தா இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு தாய்க்கோழி. இவங்கள்ட்ட வந்து 7 குஞ்சு இருந்துச்சு. 7 குஞ்சுமே வந்து இறந்துட்டாங்க உடம்பு முடியாமல். இவங்க நல்லா இருந்தாங்க. பட் இவங்களையும் வந்து கீரியை பிடிச்சிருச்சு. கீரி இங்கே நம்ம வில்லேஜில் இருக்கிறதுனால கீரி அதிகமாக இருக்குது. ஸோ வந்து கீரி பிடிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன்.
எப்படியோ கடிச்சிட்டு ஓடி போயிட்டா போலக்குது.
கடிச்சிட்டு இல்லை, உள்ளே இருக்கிறது எல்லாமே எடுத்துருச்சு.
நாய் தின்னுருச்சா உள்ளார?
இந்தா இங்கே பாரு.
அதான் அதான். சரி சரி, விட்ரு விட்ரு, அதை மீதி எடுத்து புதைச்சிடு.
இதை இப்போ எடுத்துட்டு போய் புதைக்கணும்.
சரி, அது அது ஏன் குஞ்சுக்குத்தா கோழி என்ன திறந்து விடாம இருக்கிற?
இவங்க அவ்வளோ கோழியில் கிட்டத்தட்ட இப்போ இருக்கிறது இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு நான் என்ன கொடுத்துட்ருக்குறேன்னா வெறும் ரவை மட்டும்தான் கொடுத்துட்ருக்குறேன். அதனால தான் பாருங்க காலை பிடிச்சி பிடிச்சி கொத்திட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் வந்து ஷெட்டுக்குள்ளே வரத்துக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இதுதான் என்னோடய ஷெட்டு. இதில் வந்துட்டு நிறைய கோழி இருந்தாங்க. இப்போ வந்து ஷெட்டை பார்க்கவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ம்.
1 வீக்காகவே வந்து ரொம்ப சோகம்தான். ஏன்னா கிட்டத்தட்ட என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கோழி மட்டுமே ஒரு 10 தாய்க்கோழி இருப்பாங்க. குஞ்சுகளும் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 குஞ்சு பறிப்பாங்க. இப்போ எனக்கு எல்லாம் போக மீதம் இருக்கிறது இவ கருப்பி மட்டும்தான் இருக்கிறா. இவள்கிட்ட வந்து ஒரு 6 குஞ்சு இருக்குது. நான் திரும்பவும் இவங்களை வச்சு தான் டெவலப் பண்ணணும். நம்மளோட செட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அதேமாரி ரோட் பாயிண்ட்லேயே நமக்கு வந்து இருக்கிறதுனால ஒரு டைம் திருட்டு போயிருந்துச்சி. எத்தனை கோழி போச்சு திருட்டு? 7 கோழி.
7 கோழி வந்து திருடிட்டு போயிட்டாங்க.
அதனால் இது வந்து மறுபடியும் கேட்டு போடலான்னு சொல்லி பிளான் போட்டிருக்குறேங்க.
இப்போ ஷெட்டு வந்து இது ஃபுல்லாகவே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு கோழி காணாமல் போனதுனால தான் சரி ஷெட்டு இந்த மாதிரி மடிச்சு அடித்து இன்னொரு தகரம் போட்டு நம்ம பூட்டிடலாம் அப்படின்னு நினச்சேன்.
தகரம் போட்டு பூட்டு போட்டாங்கன்னா கொஞ்சம் கோழி திருட்டு போகாது.
இப்போ இதை பூட்டியிருந்தோம்னாலும் இவன் செத்துருக்க மாட்டான். ஏன்னா கீரி வந்து பிடிச்சிருக்காது.
ஆமாம், இல்லை கீரிலாம் எனக்கு என்னமோ இந்த கேப்பில் வந்திருப்பான்னு நினைக்கிறேன் போல.
ஆமாம், இந்த கேப்பில் வந்திருப்பான்னு நீ நினைக்கிறியா?
ஆ, கரெக்டாக.
இந்த கேப்பில் அவ்வளோ பெரிய கீரி எப்படியுமா வரும்?
அதான் கீரிலாம் அப்படி நழுவிட்டு வரும்.
வந்து தான். சரி, இந்த தடவை வந்துட்டு நான் நிறைய பிளான் வச்சுருக்கேன்.
பெரிய கீரியாக இருந்தால் முழுக்க தின்னுட்டு போயிருக்கும், இழுத்துட்டு போயிருக்கோம். சின்ன கீரின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ப்ராப்பராக ஃபுல்லாக இந்த தகரம்லாம் கொஞ்சம் பிரிஞ்சிருச்சு கரையாக சாப்பிட்டதுனால. கம்ப்ளீட்டாக அவங்களெல்லாம் பிரிச்சுட்டு நீட்டாக அடித்து கீழே ஃபுல்லாக மண் கொட்டிட்டு நான் வந்துட்டு ஷெட்டை ப்ராப்பராக பண்ணிட்டு திரும்பவும் கோழி வந்து போடலான்ட்டு இருக்கிறேன். இப்போ என்கிட்ட மீதம் உள்ள கோழி எதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தாய்க்கோழி ப்ளஸ் இவங்க இருப்பு முதல்ல இவங்க தான்.
எது மெயின் சாவலே இறந்துருச்சு. ஆ, 3 கிலோ சாவல், மெயின் சாவலே இறந்துருச்சு.
3 கிலோ சாவல், 3 கிலோ சேவல் வந்துட்டு இறந்துட்டான். நான் இதெல்லாம் இவங்களுக்காக வச்சுருந்த சேவல் தான் அவன். பட் கொஞ்சம் அவனே கட்டு சேவல் தான் இறந்துட்டான். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. 1 வீக்காகவே டெய்லியும் அவங்கள சாவறவங்களை எடுத்து எடுத்து போச்சு போச்சு சலுப்பாயிடுச்சு. மனசே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
நல்லா கரெக்டாக ப்ராப்பராக மூவ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டைம் என்னன்னு தெரில, நமக்கு அமையலை.
இல்லை, இந்த தடவை நான் வந்து 6 இயர்ஸாக கோழி வளர்த்துறேன். ஸோ எனக்கு வந்துட்டு இதுலேருந்து நான் ஒரு மணி ஏர்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு 45லேருந்து 50,000 மேலே எடுத்திருப்பேன் நான். ஸோ எனக்கு வந்துட்டு சிறுவ சிறுவை இப்போ வந்துட்டு எனக்கு பெரிய அடி.
சிறுவ சிறுவை
ஏன்னா அந்த 50,000ங்கிறது எனக்கு வந்து ஜாஸ்தி. ஏன்னா நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவங்களை வச்சுட்டு இங்கே மேய்க்கிறதுங்கிறது கொஞ்சம் இது.
சரி, இதை புதைச்சிரு, எடுத்து மண்ணில் புதைச்சிரு. எல்லாம் எறும்பு ஏறுது.